ஸோ இந்த சிருஷ்டியில் நிறைய தானங்கள் இருக்குது, நிறைய தர்மங்கள் இருக்குது. அந்த தர்மங்களில் தான தர்மம் என்றது ஒன்று. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தானம் பண்ணுவோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபங்கள் அடையலாம். அன்னதானம் தான் ரொம்ப சிறந்ததுன்னு என்று சொல்லுவாங்க. ஆனால் அன்னதானம் பண்ணுறதுனால அதோட மதிப்பு சில மணி நேரம் தான். ஏன்னா திரும்பி பசி எடுக்கும், திரும்பி எதிர்பார்ப்பாங்க. உயிர் தானம் தான் ரொம்ப சிறந்தது. அப்போது உயிர் தானம் நம்மளால் எப்படி பண்ண முடியும் என்றால், உயிர் போகாமல் பார்த்துக்கிட்டா கூட உயிர் தானம் பண்ண மாதிரி தான் ஆகும். உயிர் கொடுக்குறவங்க கடவுள், ஆனால் உயிர் போகாமல் பார்த்துக்கிறவங்க கூட கடவுளோட சமமாகும். PMC நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், உயிர் தானம். ஸோ இந்த சிருஷ்டியில் நிறைய தானங்கள் இருக்குது, நிறைய தர்மங்கள் இருக்குது. அந்த தர்மங்களில் தான தர்மம் என்றது ஒன்று. ஸோ தானம் என்றால் என்ன? மற்றவங்களுக்கு கொடுக்கறது. இந்த சிருஷ்டியில் லாபகரமான விஷயம் அதுதான். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தானம் பண்ணுவோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபங்கள் அடையலாம். ஸோ தானங்களில் நிறைய தானங்கள் இருக்குது. எந்த தானம் சிறந்தது, எந்த தானம் செஞ்சால் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் என்றது நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது எல்லோருமே தானம் என்றால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க? அன்னதானம் என்று சொல்லுவாங்க. அன்னதானம் தான் ரொம்ப சிறந்ததுன்னு என்று சொல்லுவாங்க. ஆனால் அன்னதானம் பண்ணுறதுனால அதோட மதிப்பு சில மணி நேரம் தான். ஏன்னா திரும்பி பசி எடுக்கும், திரும்பி எதிர்பார்ப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, பணம் தானம் பண்ணுறது கூட ரொம்ப சிறந்ததுன்னு என்று சொல்லுவாங்க. ஆனால் பணம் கூட செலவாயிடுச்சுன்னா திரும்பி பணத்துக்காக எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி வஸ்திரதானம் சிறந்ததுன்னு என்று சொல்லுவாங்க. வஸ்திரதானம் கூட சில மாதங்கள் தான் வரும், திரும்பி வேணும் என்று நினைப்பாங்க. அதனால் அதோட இன்னும் உயர்வான தானம் என்னவென்றால் ஞான தானம். ஏனென்றால் எந்த தானம் கொடுத்தாலும் திரும்பி வேணும் என்று எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஞான தானம் ஒன்றுதான், இது மட்டும் போதும், எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்கிறது தான் ஞான தானம். அப்போது ஞான தானம் நம்மளால் எப்படி பண்ண முடியும், எப்படி கொடுக்க முடியும் என்றால், எஸ், கண்டிப்பாக தியானம் சொல்கிறதுனால. தியானம் சொன்னால் காரணம், தியானம் சொல்கிறதுனால என்ன ஆகும் என்றால் ஆட்டோமேட்டிக்காக ஞானம் என்றது அடைவாங்க. அதாவது இலவசமாக தியானம் சொன்னால் ஞான தானம் பண்ண மாதிரி ஆகும்.
ஞான தானத்தோட சிறந்தது உயிர் தானம். காரணம், ஞான தானம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனா உயிர் தானம் பண்றவங்க யாருமே இல்லை. அந்த கடவுள் மட்டும்தான் உயிர் தானம் பண்ண முடியும். ஸோ உயிர் தானம் தான் ரொம்ப சிறந்தது. அப்போ உயிர் தானம் நம்மளால எப்படி பண்ண முடியும் என்றால், உயிர் போகாம பார்த்துக்கிட்டா கூட உயிர் தானம் பண்ண மாதிரி தான் ஆகும். அதாவது அப்போ உயிர் போகாம பார்த்துக்கணும் என்றால் நம்ம என்ன பண்ணணும் என்றால், அதாவது கொல்ற உயிரினங்களை கொல்லாம பார்த்துக்கிட்டாலே நாம உயிர் தானம் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ இந்த உயிர் தானம் என்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதாவது சாப்பிட்றவங்க இருக்கிறதுனால தான் அவங்க கொன்னுட்டு இருக்காங்க. ஸோ அதனால மாமிசம், அதாவது இறைச்சி சாப்பிட்றவங்களை நாம நிப்பாட்டினாலே உயிர் தானம் கொடுத்த மாதிரி ஆகும். அப்போ வாழ்க்கையில எவ்வளவோ பிராணிகள், அதாவது நிறைய கோழிகளையும் ஆடுகளையும் மீன்களையும் பறவைகளுக்கும் நாம உயிர் கொடுத்த மாதிரி ஆகும். ஸோ அதனால மாமிசம் சாப்பிட்றவங்களை நிப்பாட்டினாலே உயிர் தானம் பண்ண மாதிரி ஆகும். இந்த சிருஷ்டியில அந்த தானம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. உயிர் கொடுக்கறவங்க கடவுள், ஆனா உயிர் போகாம பார்த்துக்கிறவங்க கூட கடவுளோட சமமாகும். அதனால பார்த்துக்கோங்க, உயிர் எடுக்கிறவங்க அசுரர்கள், உயிர் போகாம பார்த்துக்கிறவங்க மனிதர்கள், உயிர் கொடுக்கிறவங்க பரமாத்மா. ஸோ அதனால நாம் அனைவரும் உயிர் தானம் பண்ணணும். அந்த அப்பாவி ஊமை உயிரினங்களை நம்ம காப்பாற்றணும். அதுக்கு மாமிசம் சாப்பிட்றவங்களை நிப்பாட்டினாலே நாம உயிர் தானம் பண்ண மாதிரி ஆகும். ஸோ அதனால உயிர் தானம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால அனைவராலையும் இதை முடியும். ஸோ இந்த உயிர் தானம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். Thank you.